Hi friends, welcome to S K innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டு கடை பால் கடம்பு எப்படி வீட்லேயே ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு வீடியோ பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா திருவிழாக்களில் கூட கிடைக்கும். இதை செய்யறதுக்கு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்காத பால் வந்து காய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி பொங்கி வந்ததும் நல்லா அதை கலந்து விட்டுட்டு இதோட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் வந்து சர்க்கரை கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்ட பிறகு இதோட அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பால் பவுடர் இந்த பாலில் நல்லா கரைந்து வர அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதுவுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் கழித்து இதோட ஐந்து கிராம் அளவுக்கு அகரகர் சேர்த்துக்கிறேன். அகரகர் பார்த்திங்கன்னா சைனா கிராஸ்ன்ட்டும் சொல்லுவாங்க, தமிழில் கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இப்போ கிடைக்குது. இப்போ இதை ஐம்பது கிராம் அளவுக்கு இந்த பாலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் பால் கொதிக்க ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்குமே லோ ஃப்ளேமில் தான் வச்சு செய்கிறேன். இப்போ இந்த அகர் அகர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அகர் அகருக்கு பதிலாக ஜெலட்டின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அகர் அகர் ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எசன்ஸ்க்கு பதிலாக ஏலக்காய் தூள் கூட பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது சூடாக இருக்கும்போதே நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு நாலு கிளாஸில் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கிளாஸ் இல்லாமல் ஒரு சமமாக இருக்கக்கூடிய தட்டுலேயோ இல்லாட்டி பவுல்லையோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு ஆறிட்ட பிறகு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வச்சு நீங்கள் எடுத்துடலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் நான் வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம டிமோல்ட் பண்ணிடலாம். இதை நம்ம வெளியே எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு ஓரங்களில் கீறி விட்டால் போதும். இது பார்த்திங்கன்னா கிளாஸ்லேருந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடும். அடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து கவிழ்த்து விட்டால் ஈஸியாக நமக்கு வெளியே வந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரி இன்னொரு கிளாஸில் இருந்தும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்கள். அவ்வளோதான். ரோட்டு கடையில் திருவிழாக்கள்லாம் கிடைக்கக்கூடிய பால் கடம்பு ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்திடலாம். இந்த முறைப்படி செய்தீங்கன்னா நீங்கள் எசன்ஸ்க்கு பதிலாக ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். நல்லா சாஃப்டாகவும் கெட்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு கிளாஸில் இருக்கக்கூடிய பால் கடம்பு பார்த்திங்கன்னா வெளியிலலாம் ஒரு முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்பாங்க. வீட்டில் செய்யும்போது நம்ம ஹைஜீனிக்காகவும் செய்யலாம். அதே சமயம் நமக்கு ஒரு பால் பாக்கெட்டில் இந்த அளவுக்கு பால் கடம்பும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.